All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பொறுமையானவர்கள், மென்மையானவர்கள், ரொம்ப பொறுமையாக ஒரு விஷயத்தை செயல்படுத்துகிறாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுல கூட ஒரு டிலே இருக்குது, ஏன் குயிக்காக பண்ண மாட்டாங்கன்னா அந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்கும். மகரத்தில் வந்து விசேஷம் என்னென்னா, காலபுருஷ தத்துவப்படி அது தொழில், பிஸ்னஸ், கரியர், தொழில்னு சொல்லக்கூடியதுனால ஒர்க்கஹாலிக். ஒரு வேலையை எடுத்தாங்கன்னா வேலையை முடிக்க தூங்க மாட்டாங்க, வேலை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஹார்ட் ஒர்க், காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து வேலை செய்கிறது, நைட்டு வந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் வேலை செய்கிறது, அந்த வேலையில் வந்து மூழ்கிட்டாங்கன்னா அதுலேயே இருப்பாங்க. அந்த ஒர்க்கஹாலிக், சோஷியல் லைஃப்பை ரொம்ப விரும்பக்கூடியவங்க. இதெல்லாம் மகரம்க்கு வந்து இயற்கையாக உண்டு. பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் மகரம் அதிகம் பேர் உண்டு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது வெற்றியோ தோல்வியோ ஒரு தொழில் பண்ணி பார்ப்பாங்க. ஆண்களாக இருந்தாங்கன்னா அந்த தொழில் வந்து நஷ்டமானாலும் பரவாயில்ல, பட் இறங்கி பார்த்துருவாங்க. சில பேர் அது கிளிக் ஆகிடுச்சுன்னா அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அடிக்கடிக்கு தொழிலையும் மாற்றுறவங்களும் உண்டு. ப்ளூ காலர் ஜாப் எல்லாம் மகரம் தான். இதெல்லாம் பிஸ்னஸ் ப்ரொஃபஷனலாக இருக்குது. பர்சனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மகர ராசியை சேர்ந்த ஒரு மனிதர், ஒரு ஆண் அல்லது பெண், குடும்பம், ஃபேமிலி அப்படிங்கும்போது இந்த ஒரு ஃபேமிலி பாண்டிங் வந்து இருக்கா, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். மேக்ஸிமம் ஃபேமிலிக்கு வந்து ஒரு தியாகிகள் போல் அப்படின்னா என்னென்னா, நிறைய பேர் ஏமாற்றுவாங்க, இவங்களே டிஃபால்ட்டாக கொஞ்சம் ஏமாந்துருவாங்க, விட்டு கொடுப்பாங்க, வளைஞ்சு நெளிஞ்சு போவாங்க. அப்போது மேக்ஸிமம் இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பிறந்தவங்க இருக்காங்க, இல்லை அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுக்காக லைஃப்பை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறது, இவங்க ஹார்ட் ஏர்ன் மணியெல்லாம் ஃபுல்லாக கொடுத்துறது, அப்புறம் இவங்க மணியெல்லாம் பெருசாக நினைச்சு வருத்தப்படுவாங்க. இவங்களே தான் ஜென்ரேட் பண்ணிக்கணும். இதெல்லாம் மகரம் வந்து ஃபேமிலிக்காக உண்டு. இவங்களுடைய நட்பு வட்டாரங்கள் அப்படிங்கும்போது பெரிய நெட்வொர்க் வச்சுருப்பாங்க. மகரம் எப்போதுமே பிஸ்னஸ் பீப்புள்னால அவங்களுக்கு வந்து பெரிய நெட்வொர்க், எல்லா ஃபீல்டையும் ஆளை தெரிஞ்சு வச்சுக்கிறது, எது எந்த விஷயத்தை யார் மூலியமாக முடியுமோ கரெக்டாக அவங்கள கான்டாக்ட் பண்ணி அந்த விஷயத்தை முடிச்சுக்கிறது. இதெல்லாம் மகரம்க்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ நட்பு வட்டாரத்தில் வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் வந்து நிறைய நண்பர்கள் வச்சுருப்பாங்க. ஒரு நண்பர் தான் கிடையாது, எல்லாத்தையும் ஓரளவுக்கு மோராலஸ் ஈக்குவலாக பழகிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பொய்லாம் அழகாக பேசுவாங்க. அந்த பிஸ்னஸ்க்காக காரியத்துக்காக சில பொய்கள் அழகாக பேசுவாங்க. ஒரு ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்காக எந்த விதத்தில் வேணாலும் கையாளுவாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இப்போது நீங்கள் காலச்சக்கரத்துக்கு பத்தாவது வீடே அசுபர்கள் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அசுப வீடு தான் அந்த சனியோடைய வீடான மகரம். ஒரு அசுப வீட்டில் அந்த சனி மகரம்ல இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த தொழிலில் வந்து நெளிவு சுழிவுகளை கற்றுக்கிறாங்கன்னு அர்த்தம் லைஃப்பில். ஸோ எந்த ஒரு ஃபீல்டில் இருந்தாலுமே அந்த நெளிவு சுழிவுகளை கற்றுக்குறாங்க. மேக்ஸிமம் இண்டஸ்ட்ரி சைட்லாம் இவங்க தான் பார்க்க முடியும். மகரம் வந்து டாமினேட் பண்ண இண்டஸ்ட்ரி சைட்லாம் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிற்சாலைகள்லாம் இவங்களுடைய டாமினேஷன் இயற்கையாகவே அமைஞ்சிடும். அப்புறம் மகரத்துடைய அந்த காதல் வாழ்க்கை ப்ளஸ் அவங்களுடைய திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னா, பொறுமை குணம் கொண்டதுனால வந்து இவங்க வந்து இவங்களுடைய பேஷன்ஸ் தான் வந்து இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபேமிலி லைஃப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இவங்களுடைய பார்ட்னர் வந்து ரொம்ப மன வருத்தப்படுவாங்க. என்ன காரணம்னா, மகரம் வந்து சனியுடைய ஒரு ராசி. பட் இவங்களுக்கு ஆப்போசிட்டில் வரக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரன். ஸோ சந்திரன் வந்து ஃபாஸ்ட் மூவிங் பிளானட், சனி வந்து ஸ்லோ மூவிங் பிளானட். இந்த ரெண்டுத்தையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இவர்களுடைய அந்த சனி வந்து எப்படி மெதுவாக பொறுமையாக ஒரு டிசிஷன் மேக்கிங்காக இருக்கட்டும், ஒரு விஷயத்தில் க்ரோத்தாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி டிசிஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை முக்கியமான குடும்ப முடிவுகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு லெத்தாஜிக்காக இருப்பாங்க. இல்லைனா வந்து பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி போயிட்டே இருக்கிறது. பட் அந்த பக்கத்தில் வரக்கூடிய பார்ட்னர் வந்து ஒரு கொஞ்சம் ஹரிபரியாக ஃபாஸ்ட்டாக குயிக்காக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு வந்து இந்த கோஆப்ரேஷன் இருக்காது. இப்போ பெண்கள் மகரத்தில் பார்த்தீங்கன்னாலும் பா நிறைய பேரை பார்த்துருக்கோம், அவங்களும் ஒர்க்கஹாலிக் தான். வீட்டு வேலை ஃபுல்லாக இழுத்து போட்டு செஞ்சுருவாங்க, குடும்பத்தை ஃபுல்லாக பார்த்துக்கூடிய சக்தி படைத்தவங்களாகவும் இருப்பாங்க. சில பேர் ஒர்க் பண்ணிகிட்டே ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணுவாங்க, சில பேர் பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் மகரத்தில் உண்டு.
So மகரம் அப்படின்னு எடுத்தாலே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், லாஜிக் என்ன அப்படின்னா, வேலை நல்லா செய்யக்கூடியவர்கள், சமூகத்துக்கு உழைக்கக்கூடியவர்கள், ஒரு குரூப்புக்கு வந்து வேலை பண்ணுவாங்கன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு மெனக்கெட்டு செய்யறது, இந்த லீ இந்த தொழிலாளர்கள் லேபர்ஸ்க்கெலாம் வந்து ஒரு லீடராக இருக்கிறது, தலைவனாக இருக்கிறதுலாம் மகரம் கொண்டு. மகரம்னாலே ஒரு அடித்தட்டு மனிதருடைய வாழ்க்கையை பற்றின புரிதல் அப்படிங்கிறது இந்த மகரத்துக்கு இயற்கையாக வந்துடும். எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் மகரத்தில் பார்த்துருக்கேன் எளிமையாக வாழ்வாங்க. எளிமையாக வாழ்வாங்கன்னா எளிமையான மனிதர்கள்லாம் பழகுவாங்க. இவங்க கூட தான் நம்ம பழகணும். ஏன்னா அது சனியுடைய ராசி. சனியுடைய ராசியில் பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம வந்து பணக்காரங்க கூட தான் பழகணும், நம்ம வந்து ரொம்ப படித்தவங்க தான் பழகணும், நம்ம ரொம்ப அழகாக இருக்கவங்க தான் பழகணும், நம்ம ரொம்ப business பண்ணுறவங்க தான் பழகணுன்ற எண்ணம் இருக்காது.
こちらの行き が参 ります。白線の内側 でお待 ちください。電 車とホーム の間に広く 空いているところがありますので、足元 にご注意 ください。
So சனியுடைய ராசியில் பெரும்பாலும் அவங்க வந்து யதார்த்தவாதிகள்னு அர்த்தம். இது நிறைய மகர ராசியை வந்து நம்ம வந்து ரிசர்ச்சில் பார்த்துருக்கோம். அண்ட் மகரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பிஸ்னஸ் எப்படி இருக்குது, கரியர் பாயிண்ட்லாம் எப்படி வாழ்க்கை கொண்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரி நிறைய பேர் நடத்துகிறவங்க, இண்டிவிஜுவல் ஆண்டர்பிரினர்ஸ், அவங்களே சொந்தமாக தொழில் வச்சுக்கிட்டு ஒரு ஷாப் வச்சுக்கிறாங்க, நிறைய கடை நடத்துகிறாங்க, ஒரு மளிகை கடை நடத்துகிறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஷாப் வச்சுக்கிறாங்கன்னா இந்த மகரத்துக்கு நல்லாவே பொருந்தும். இண்டஸ்ட்ரி நடத்துகிறவங்க, பெரிய பெரிய இண்டிவிஜுவல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரி எல்லாமே இந்த மகரத்துக்கு நல்லாவே பொருந்தும். வேர்ல்டு வைட் ட்ரேடிங் பண்ணுறது மகரத்தில் உண்டு. ஸோ பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணுவாங்க, அதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குவாங்க, அவங்களுக்கு பொறுமை அதிகம். அதனால் அவங்க வந்து பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ஸ்லோவாக தான் மூவ் பண்ணுவாங்க. ஒரு லெவல் வரைக்கும் ரொம்ப slow process, அதுக்கப்புறம் ரீச் நல்லா ஓரளவுக்கு டெவலப் ஆகிடும்.
永 田町、永 田町です。足元にご 注意ください。
மகரம் வந்து supporting ஆளுங்க கண்டிப்பாக வேணும். இண்டிவிஜுவலாக எல்லாமே பண்ணிடுவாங்கன்னா அந்த வேகம் இருக்காது.
南北線、有楽 町線、
so அவங்களுக்கு வந்து கொஞ்சம் காட்டு சப்போர்ட் யாராவது யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் வேகம் புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
丸ノ内線は お 乗 り換えです。
அவங்க கொஞ்சம் புஷ் பண்ண புஷ் பண்ண இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் ஆவாங்க. Otherwise they they are very calm and controlled ஒரு விஷயத்தையும் பண்ணுறதுல அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. மகரமில் வேறு ஏதாவது மைனஸ் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ரொம்ப பொறுமையாக இருக்கிற ஒரு மைனஸாக இருக்குது. இன்னொன்று வந்து மகரத்துடைய மைனஸ் அப்படின்னா என்னென்னா, ஒரு காரியம் ஆகணுன்றதுக்காக அந்த இடத்துல வந்து சில விஷயங்கள் வந்து அது சமூகத்துக்கோ இல்லை வந்து அந்த நண்பர்களுக்கோ இல்லை உறவுகளுக்கோ புறம்பானது, அது செய்யக்கூடாது, ஆனால் பட் செஞ்சால் தான் அந்த வேலை முடியுன்றதெல்லாம் தைரியமாக செய்வாங்க. அந்த தைரியத்தை கொடுத்துரும். அதாவது நெகட்டிவ் வழியில தான் போனால் அந்த பாசிட்டிவ் நடக்கும், அந்த நெகட்டிவ் வழியை கையாளுவாங்க. அது சம்டைம்ஸ் பாசிட்டிவாக முடியும் போது பாசிட்டிவாக எடுத்துக்கலாம், சம்டைம்ஸ் அது நெகட்டிவாக முடிஞ்சுன்னா அது நெகட்டிவாகவும் போகும். இது மகரத்துக்கு உண்டு. பொதுவாக மகரம் வந்து சோஷியல் லைஃப்பில் இல்லை வந்து பொலிட்டிஷியன் பொலிட்டிக்கல் லைஃப்லாம் அவங்க பெருசாக சைன் ஆகுது கிடையாது, வரது கிடையாது. வரது கிடையாதுன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து அந்த சனினால் வந்து கூட்டத்தோடையே வாழ ஆரம்பிச்சிருவாங்க. எப்பவுமே ஒரு குரூப்பில் இருக்கிறது தான் ரொம்ப விரும்பக்கூடியவங்களாக இருக்காங்க. பெண் ராசி அப்படின்றதுனாலையும் வந்து ஒரு முன்னின்று எதையும் துணிச்சலாக இறங்கிறதுக்கு வந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க. இதுவும் வந்து மகரத்தில் உண்டு. ஸோ மகரம் ஓவரால் வியூ என்ன, இந்த மகரத்துடைய இன்னொரு தனித்தன்மைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா, சில பேர் வந்து இந்த பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நீலி கண்ணீர் சொல்லுவாங்க, அழுது காரியத்தை சாதிப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே வந்து அந்த அழுகை எப்படி வருதுன்னா, அது அந்த பொறுமையான ராசியாக இருக்கிறதுனால தன்னை யாராவது தாக்குனாலோ வருத்தப்படுற மாதிரி செஞ்சாலோ ஹர்ட் பண்ணாலோ கண்ணீர் இயற்கையாக வந்துடும். ஸோ அந்த கண்ணீர் வரும்பொழுது அவங்களுக்கு என்ன சக்ஸஸ் ஆகுதுன்னா, இறக்கப்பட்டு எல்லாருமே சரி பாவம் நம்ம வந்து ஏதாவது பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி அந்த இறக்கத்தோட ஒரு விஷயத்தை வந்து விட்டு கொடுத்துட்றாங்க. இதையும் வந்து நம்ம பார்க்க முடியுது. இவங்களுடைய மைனஸ் அப்படின்னு நம்ம வந்து வேறு ஏதாவது மகரத்துக்கு வந்து மைனஸ் இருக்குன்னா ஒரு ஸ்லோ ப்ராசஸ், இதை வந்து நம்ம ஒரு மைனஸாக பார்த்துருக்கோம். அடுத்தது மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய விஷயம் கலெக்ட் பண்ணிக்கிறதுக்கு they take more time. பல பேரோட ஆலோசனையை கேட்கறதுலையும் சரி, மல்டிபிள் ஆளை வந்து ஆலோசனை கேட்குறது. இப்போ ஒருத்தர் கேட்குறோம், ஒருத்தர் கேட்டு ஒரு முடிவு எடுக்கணும்னா பரவாயில்ல, பல பேர்கிட்ட ஆலோசனை கேட்டால் நான் குழப்பம் தான் வரும். அந்த மாதிரி மகரம் வந்து பல பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டே இருக்கிறது, அப்புறம் அந்த ஒப்பீனியன் எதை ஃபாலோ பண்ணான்ற ஒரு சின்ன கன்ஃபியூஷன்ஸ், இது வந்து மகரத்தோட இன்னொரு மைனஸாக நம்ம பார்க்குறோம். ஹெல்த் ஆஸ்பெக்டில் மகரம் வந்து இந்த மூட்டு வலி வர்றது, அப்புறம் இந்த என்ன சொல்லுவாங்க இந்த வாத நோய்கள்னு சொல்கிறது, மூட்டு வலி பிரச்சனைகள் வர்றது, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் மகரத்துக்கு இயற்கையாகவே கொஞ்சம் உண்டு.
行きが参ります。白 線の内側 でお待ちくだ さい。電車とホームの 間に 広く空いているところがありますので、足元にご注意ください。
என்ன காரணம்னா இந்த பத்தாவது வீடு அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய இடுப்பு கீழே உள்ள அந்த மூட்டு பகுதி வரைக்கும் போயிடும். ஸோ தொடைப்பகுதி, மூட்டு பகுதி, இதெல்லாம் அந்த மகரத்துக்கு வந்து ஒரு வீக்கான ஏரியா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணால் அவங்களுக்கு ரெகுலர் வாக்கிங் வந்து ரொம்ப மஸ்ட்டு. பூமி புத்திர ஒரு ராசியாக இருக்கிறதுனால ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்குறதை விட பல இடத்துக்கு அலைந்து திரிந்து வேலை செய்தால் இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பலனை வந்து அது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மகரம் பொதுவாக ஒரு ஒரு ரெண்டு லைனில் நம்ம பார்க்க போனோம்னா வீட்டுக்கும் ஒரு சமூகத்துக்கும் இல்லை ஒரு ஒரு குரூப்புக்கும் வந்து ஒரு உகந்தவர்கள், உழைக்கக்கூடியவர்கள், அவர்கள் வேலையை கொஞ்சம் எடுத்து செய்யக்கூடியவர்கள், ஒரு பெஸ்ட் ஆர்கனைசர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு பொறுப்பை கொடுத்தா கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க, அதுக்காக பின்னவங்க நினைப்பாங்க, மெனக்கெட்டு செய்வாங்க.
永田町、永田町です。
மற்றவங்க நல்லா இருந்தால் போதும்னு மெனக்கெட்டு செய்வாங்க.
足元 にご注意く ださい。
இதெல்லாம் கூட இந்த மகரத்துக்கு வந்து ஒரு பலன் உண்டு.
山武線、有楽町線、
யதார்த்தவாதிகள், ஒரு வாழ்க்கையில் வந்து இப்படி தான் இருக்கணுன்றது இல்லாமல் யதார்த்தமாக எல்லாரோடையும் சகஜமாக இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தவாதிகள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
丸の 内線はお乗り換えです。
இதுதான் மகரத்துடைய ஒரு ஓவரால் வியூ. மெயினாக வந்து உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே பிஸ்னஸ், கரியர், இதில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பலன் வந்து உண்டு. பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப குறியாக இருப்பாங்க. அதனால் வந்து எப்படியாவது பிஸ்னஸ் பண்ணணும், எப்படியாவது மேலே வரணும். இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ பிக்கப், பட் இருந்தாலும் பிடிச்சிருவாங்க. ஒரு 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 பாயிண்ட்டுக்கு அப்புறம், ஒரு ரீச்சுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த இடத்த பிடிச்சிருவாங்க. அப்படி பிடிக்கும் போது அவங்களுக்கு வந்து இன்கம் வந்து ஸ்டெபிலிட்டி கிடச்சிரும். அது வரைக்கும் ஒரு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்கும். அலைஞ்சு திரிஞ்சாவது பணம் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய அட்வான்டேஜ். இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இப்படி ஓடியாவது பணம் பண்ணுவாங்க. ஜாபில் கூட பார்த்தீங்கன்னா பல இடத்துல ரொம்ப ட்ராவல் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்க அந்த மகரத்தில் உண்டு, சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பெரிய அட்வான்டேஜாக நம்ம பார்க்கலாம். இவங்களுடைய நெகட்டிவ்ஸை பார்க்கும்போது இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ஹெல்த் கான்சியஸ்னஸ் வந்து வேணும். ப்ளஸ் இவங்களுக்கு வந்து உகந்த நிறங்கள் என்ன, என்ன கலர்ஸ்லாம் வேணும், ப்ளூ மெயினாக வந்து ப்ளூ தான் ஆல்வேஸ் ஃபேவரபிள். ஸோ ப்ளூவில் any type of blue, any kind of blue வந்து அவங்க சூஸ் பண்ணுறது அட்வைசபிள். பிளாக் சம்டைம்ஸ் பாட்டம் வந்து பிளாக் கூட யூஸ் பண்ணலாம். டைரக்ஷனை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ஜாதகத்துக்கு தெற்கு திசை இல்லை அந்த தெற்கு திசையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கிழக்கு அல்லது தெற்கு ஒட்டின கிழக்கு, இந்த பகுதிகள்லாம் வந்து மகரத்துக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு டைரக்ஷன் அவங்க மூவ் பண்ணுறதுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வந்து அது கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ ஓவரால் மகரத்துடைய வியூ இதுதான். இப்போ நீங்கள் பார்த்தது ஒரு ராசிக்குண்டான ஒரு பொதுவான தொகுப்பு. அவங்க வாழ்க்கையில் இப்படிலாம் இருக்க போகிறாங்கன்னா இது ராசிக்கு மட்டும் பொருந்துமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். லக்னத்துக்கும் பொருந்தும், இது ஆண் பெண் இரு பாலினருக்கும் பொருந்தும். ஸோ உங்கள் லக்னத்துக்கும் இது மேட்ச் ஆகும். இப்போ நீங்கள் ஒரு லக்னத்தை சேர்ந்தவங்க அதே ராசியாக இருக்குன்னா அதுக்கும் இது மேட்ச் ஆகும். ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த பொதுவான ஒரு ஒரு லைஃப் ஹிஸ்ட்ரியில் சில சேஞ்சஸ் எப்படி ஆகும்னா அந்த பிளானட்டோடைய பொசிஷனை பொறுத்து சில டிகிரி வைஸ் சில சேஞ்சஸ்க்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் இந்த ராசியை சேர்ந்தவங்க அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஹாரோஸ்கோப் ப்ரிப்பேர் பண்ணணும், நான் என்னுடைய ஹாரோஸ்கோப்பை நானும் கொஞ்சம் ரீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க லைஃப் ஹாரோஸ்கோப் டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் ஹாரோஸ்கோப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிறந்த குழந்தை.